கருப்பு சிவப்பு படையின் வீரன், களத்தில் வெல்லும் துணிச்சல்காரன், காலம் கொடுத்த கடமை வீரன், ஞாலம் புகழும் கலைஞர் பேரன். கருப்பு சிவப்பு படையின் வீரன், களத்தில் வெல்லும் துணிச்சல்காரன், காலம் கொடுத்த கடமை வீரன், ஞாலம் புகழும் கலைஞர் பேரன். திருக்குவளையின் வழியில் வந்த தமிழ் குருதி, இளம் திராவிடருக்கு தலைமை தாங்கும் உதயநிதி. திருக்குவளையின் வழியில் வந்த தமிழ் குருதி, இளம் திராவிடருக்கு தலைமை தாங்கும் உதயநிதி. கருப்பு சிவப்பு படையின் வீரன், களத்தில் வெல்லும் துணிச்சல்காரன், காலம் கொடுத்த கடமை வீரன், ஞாலம் புகழும் கலைஞர் பேரன்.
மாமனாரும் முன்னாள் ஊராட்சி மன்றத்துடைய தலைவர் விஜய் அவர்களின் தந்தை. நம்முடைய தாம்பரம் தொகுதியினுடைய
கழகத்தினுடைய அவைத்தலைவர் மரியாதைக்குரிய
தாம்பரம்
செயலாளர், இந்த ஊராட்சியினுடைய மன்ற தலைவர் மரியாதைக்குரிய அண்ணன் ஜி. சிறு குறு மற்றும் நடுத்தர தொழில் விலகிக் கொண்டு அவர்களுக்கு திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அமைப்புகளிலே 72 அமைப்புகள் மாவட்ட கழக மாவட்டங்கள் இருந்தாலும் காஞ்சிபுரம் வடக்கு மாவட்டத்திற்கென்று தனி மகத்துவம் உண்டு. அந்த மகத்துவத்துக்கும் சொந்தக்காரர் நம்முடைய மாவட்ட கழகத்தினுடைய செயலாளர் அவர்கள். இறுதியாக அவர்களுடைய ஆலோசனைகளை ஏற்று இந்த ஒன்றியத்துக்குட்பட்ட நிர்வாகிகள் அனைவரும் நீங்கள் பணியாற்றுமாறு கேட்டுக்கொள்கிறேன். இந்த கூட்டத்திற்கு எடுத்துரைப்பார்கள். ஏனென்று திருப்போரூர் சட்டமன்ற தொகுதி திருவிடந்தையில நடக்க இருக்கின்றது. அதை மண்டப பொறுப்பு. அதே போல 2016இல் தமிழ்நாட்டு மக்களுடைய கனவு என்னவென்று சொன்னால், நம்ம சொல்ல போனால் கூட அனைத்து தலைவர்.
தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் தேர்தல் காலத்திலே நம்முடைய இயக்கத் தோழர்களை முழுமையாக ஈடுபடுத்திட வேண்டும் என்ற நல்ல நோக்கில மண்டல அளவிலே இளைஞரணி மாநாடு நடைபெறுகிறது. ஒரு பக்கம் மண்டல அளவிலே மகளிர் மாநாடு நடைபெறுகிறது. நீங்களாம் டிவியெல்லாம் பார்த்துட்டு இருப்பீங்க. இது அந்த பணிகள் இப்போது நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. 1110 பேர் தான் உள்ள அந்த QR கோடு தான் உள்ள வர முடியும். இந்த 10 பூத்துக்கு ஒரு ஆள் ஒருங்கிணைப்பு போட்டுக்கிறீங்களா? 49 தொகுதியிலிருந்து வராங்க. நீ லேட் பண்ணினா நீயே உள்ள வர முடியாது. 2:30 மணி.
மாவட்ட செயலாளர் தாமோ அன்பரசன் அவர்களுக்கும் இங்கு வந்திருக்கிற அனைத்து நிர்வாகிகளுக்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.